நாங்கள் தைரியமா அறிவிக்கிறோம். இவரே கொல்லுகிறவரும் இவரே உயிர்ப்பிக்கிறவருமாயிர தெய்வம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜீவனை கொடுக்கிற ஒரே தெய்வம், அதே ஜீவனை எடுக்கிற ஒரே தெய்வம் நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அல்லேலூயா. அவர் சொன்னார், இதோ வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை அவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த அதிகாரத்தின்படிதான் அதிகாரம் உள்ளவரை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரும்படி, அதிகாரம் உள்ளவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி, அதிகாரம் உள்ளவரை நீங்கள் நம்பும்படி, அதிகாரம் உள்ளவரை நீங்கள் விசுவாசிக்கும்படி உங்கள் மத்தியில் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இவரால், இந்த ஆண்டவரால் உன் வாழ்க்கையில நிச்சயமாய் சமாதானத்தை கொண்டு வர முடியும். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. உன் பிள்ளை மாறுவான், உன் கணவர் மாறுவார், சாப வாழ்க்கை மாறும், கடன் வாழ்க்கை மாறும், தரித்திர வாழ்க்கை மாறும், கண்ணீர் வாழ்க்கை மாறும், நெருக்கத்தின் வாழ்க்கை மாறும், பிரச்சனை வாழ்க்கை மாறும், போராட்ட வாழ்க்கை மாறும். எல்லாம் இவரால முடியும். ஆமென், அல்லேலூயா. அப்ப உங்க வாழ்க்கை மாறிச்சா? கண்டிப்பா மாறிச்சு. ஆமென். நீ ஒரு கேள்வி கேட்ப, எல்லாத்தையும் சொல்ற, நீங்க மாறிட்டீங்களா? மாறினதுனாலதான், மாற்றப்பட்டதுனாலதான், விடுதலை அளிக்கப்பட்டதுனால தான், ரட்சிக்கப்பட்டதுனால தான் அதை சுதந்திரத்தை நாங்கள் தைரியமா உங்ககிட்ட பேசுறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, என்னாலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஏதாவது இருந்தா என்கிட்ட சொல்லு, அதை இன்றைக்கு நான் வாழ்க்கையில அதை நான் மாற்றி கொடுக்கிறேன். அல்லேலூயா. உனக்கு தைரியம் இருக்கா? உனக்கு நம்பிக்கை இருக்கா? இந்த சத்தத்தை கேட்கிற உனக்கு நம்பிக்கை இருக்கா? இந்த சத்தத்தை கேட்கிற உனக்கு விசுவாசம் இருக்கா? இந்த ஆண்டவராலே எல்லாம் மாறும் என்று நீ நம்புறியா? இந்த ஆண்டவர் மாற்றுவார் என்று நீ நம்புறியா? நீ நம்பினால் நீ இருக்கிற இடத்துல, நீ நிற்கிற இடத்துல, நீ உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இந்த ஆண்டவரை நோக்கி, இயேசுவே, இங்க அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இயேசுவே, ஜனங்களுடைய நாமத்தை சொல்லுகிறார்களே அந்த இயேசுவே, என் வாழ்க்கையை மாற்றும் என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நீ அழைத்தாய், நீ கூப்பிட்டாய். நீ கூப்பிட்ட அதே நொடியிலே உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வரும். அல்லேலூயா. கூப்பிட கூப்பிட, அவர் நோக்கி கூப்பிடு. உனக்கு நம்பிக்கை வருதா? உன் வாழ்க்கை மாறணுமா? சாபம் நீங்கணுமா? தரித்திரம் மாறணுமா? சுமந்து கொண்டிருக்கிற கடன் உன்னை விட்டு விலகணுமா? சுமந்து கொண்டிருக்கிற வியாதி உன்னை விட்டு விலகணுமா? குடி பழக்கம் உன் கணவனை விட்டு விலகணுமா? போதை பழக்கம் உன் பிள்ளையை விட்டு விலகணுமா? இந்த ஆண்டவரே அதற்கு பரிகாரி. அல்லேலூயா. இந்த ஆண்டவரே உனக்கு பரிகாரி. அவர் சொன்னாரு, நானே உன் பரிகாரக கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை, நானே உன்னை விடுவிக்கிற தேவன். கட்டப்பட்டிருக்கிற, சிறையிருப்பில் இருக்கிற, பாவத்தில் இருக்கிற, அடிமைத்தனத்தில் இருக்கிற, போதை பழக்கத்தில் இருக்கிற, தரித்திரத்தில் இருக்கிற, கடன் பாவத்தில் இருக்கிற என் அன்பு சகோதரே, என் அன்பு சகோதரியே, தேவஜனமே, உங்களை சந்திக்க ஆண்டவர் வருகிறார். அவர் சந்திக்க வருகிறார். வேதம் சொல்லுகிறது, இதோ வாசற்படியில் நின்று நான் கதவை தட்டுகிறேன். உன் கதவை தட்டுகிறவர் சாதாரண மனுஷன் அல்ல, அவர் உயிரோடு எழுந்த இயேசு, அவர் உயிரோடு எழுந்த இயேசு. அவர் இரக்கம் வைத்து, உன்மேல் கிருபை வைத்து, உன்மேல் மனசு வைத்து, உனக்கு மனமிறங்கி உன் வாசப்படியில் நின்று, இந்த மகாதேவன் உன் வாசப்படியில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறாரே, அவருக்காக கதவை திறப்பாயா? திறக்கப்படுமா? உன் இருதயம் திறக்கப்படுமா? இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்வாயா? இந்த ஆண்டவரை நம்புவாயா? இந்த ஆண்டவரை நீ இருதயத்தில் சுதந்திரிப்பாயா? இன்றைக்கு அற்புதத்தை அவர் உனக்கு செய்வார். இன்றைக்கு அதிசயத்தை உன் வாழ்க்கையில செய்வார். இந்த ஆண்டவர் சாதாரணவர் அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் மரணத்தை ஜெயித்தவர். அல்லேலூயா. அவர் மரணத்தை ஜெயித்தார். நீயும் ஜெயம் எடுக்க வைப்பார், நீயும் வெற்றி பெற வைப்பார். உன் கையின் பிரயாசம் நன்மையாக மாறும். ஏதோ ஏதோ செஞ்சு பார்த்துட்டு, என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு, உன் கையால ஒண்ணும் விளங்கல. உன் கையில இருக்க தரித்திரத்தை அவர் மாற்றும்படி, அவர் உனக்காக உனக்காக நீ கையிட்டு செய்கிற பிரயாசங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படி அவர் கரத்தை ஆணிகளை ஏற்றார். அந்த கரத்திலிருந்து வடிகிற ரத்தம் உன் கையை தொட்டு அது உன்னை ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. சும்மா நான் இயேசு ரத்தம் சிந்தல, சும்மா நான் இந்த ஆண்டவர் சிலுவைக்கு போகல, சும்மா நான் இந்த ஆண்டவர் கையிலே, காணிகளிலே, கால்களிலே, இருதயத்திலே அவர் காயங்களை ஏற்ற, உன்னை மாற்ற, என்னை மாற்ற, நம்மை மாற்ற, உலகத்தை மாற்ற அவர் காயங்களை ஏற்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ எங்க போனாலும் விளங்கல, எந்த இடத்துக்கு போனாலும் நல்லா இல்ல, எங்க போனாலும் சாபம், எங்க போனாலும் நிம்மதி இல்ல, உன் கால் போன இடம் விளங்கல என்று எத்தனை பேர் உன்னை குற்றப்படுத்தியிருப்பார்கள், எத்தனை பேர் உன்னை சபித்திருப்பார்கள், எத்தனை பேர் உன்னை அவமானப்படுத்தியிருப்பார்கள். நீ கால் வைத்த இடம் ஆசீர்வதிக்கப்படதான், நீ கால் வைத்த வீடு ஆசீர்வாதம் இருக்கத்தான், நீ கால் வைத்த குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கத்தக்கதான். உன் சாபத்தை எல்லாம் அவர் சுமந்து கொண்டு அவர் காலிலே ஆணி ஏற்று அந்த காலிலிருந்து வடிந்த ரத்தம் உன் காலை தொட்டு அதை பரிசுத்தப்படுத்தி நீ போகிற இடமெல்லாம் வருகிற இடமெல்லாம் உன் போக்குவரத்தை ஆசீர்வதிக்கத்தான். அவர் கால்களிலே ஆணிகள் பாய்ந்து அதிலிருந்து வடிந்த ரத்தம் தான் உன் காலை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வாதமான காலாய் உன் காலை அவர் மாற்றியிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு, உன் தலைகளிலே சுமந்து கொண்டு, ஐயோ தாங்க முடியலையே வேதனை, என் குடும்பத்தை தாங்க முடியல, என் குடும்ப பிரச்சனை தாங்க முடியல, என் கணவனுடைய பிரச்சனை தாங்க முடியல, என் பிள்ளையுடைய பிரச்சனை தாங்க முடியல, ஐயோ இந்த கடன் பாரம் தாங்க முடியல, பிள்ளைகள் படுகிற ப- பண்ணுகிற இந்த தொல்லை தாங்க முடியல, என் கணவன் படுகிற என் கணவனால் எனக்கு வரக்கூடிய தொல்லை தாங்க முடியல, என் பிள்ளையால் வரக்கூடிய தொல்லை தாங்க முடியல என்று மனசுல தலையில ஒரு பெரிய பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாயே என் அன்பு சகோதரி, என் அன்பு சகோதரி, உன்னை தேடிதான், உன்னை சந்திக்கதான் அந்த ஆண்டவர் உன்னை நீ இருக்கிற இடத்துல வந்திருக்கிறார். அல்லேலூயா. தலை மேல ஒரு பெரிய பாரத்தை வச்சு இருக்கிற, தாங்க முடியாத பாரம், சுமக்க முடியாத பாரம், கணவனை குறித்த பாரம், குடும்பத்தை குறித்த பாரம், வருமானத்தை குறித்த பாரம், பிள்ளையை குறித்த பாரம், எப்ப மாறும், எப்ப விடுதலை கிடைக்கும், எப்ப நிம்மதி வரும், எப்ப சந்தோஷம் வரும், எப்ப சமாதானம் கிடைக்கும், எப்ப இவர்கள் மாறுவாங்க, எனக்கு வேதனையோடு பாரம் சுமந்து கொண்டிருக்க என் அன்பு சகோதரி, உனக்காக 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 மட்டும்தான் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தலையிலே அவர் முள்முடி ஏற்று அந்த முள் பாரத்தை சுமந்து அவர் தலையிலிருந்து வடிகிற ரத்தம் இன்னைக்கு உன்னை தொட்டு உன் பா- பாரத்தை எல்லாம் தலையை சுமந்து கொண்டிருக்க மகா வேதனை மாற்றத்தான் இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் தலையிலே அவர் முள்முடியேற்றார். அல்லேலூயா. முள்முடியை அவர் சுமந்தார். முல்லை கொண்டு அவர் தலையிலே சுத்தி அதை நெருக்கி அழுத்தினார்கள். அந்த தலையிலிருந்து வடிகிற ரத்தம் உன் தலையை தொட்டு நீ சுமந்து கொண்டிருக்கிற மகா வேதனையை அவர் நீக்கும்படி அந்த ரத்தம் உன்னை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த ரத்தம் உன்னை சந்திக்கும். தலையிலிருந்து வருகிற ரத்தம் உன்னை சந்திக்கும். உன் தலையில சுமந்து கொண்டிருக்கிற வேதனை நீங்கும். என் அன்பு சகோதரி, என் அன்பு சகோதரா, என் சத்தத்தை கவனிக்கிறியா? வாசப்படி நின்று ஒருவர் தட்டி கொண்டிருக்கிறாரே, இதோ இந்த சத்தமானது கர்த்தருடைய ஆவி ஒரு வீட்டு வாசல் அருகே வந்து உன்னை தட்டி கொண்டிருக்கிறது. கதவை திறப்பாயா? கதவை திறக்கக்கூடிய விசுவாசம் உனக்கு வருதா? கதவை திறக்கக்கூடிய நம்பிக்கை பெருகுதா? இந்த ஆண்டவருடைய ரத்தம் உன்னை சந்திக்க வருகிறது. அல்லேலூயா. இந்த ஆண்டவர் சிந்தின ரத்தம், சிலுவை சிந்தின ரத்தம் உன்னை சந்திக்க போகுது. இன்றைக்கு உன் வாழ்க்கை நிச்சயமாய் மாறும். கையை தட்டி கத்துற இந்த ஆண்டவருடைய நாமத்தை சொல்ற, இன்றைக்கு உன் வாழ்க்கை கண்டிப்பா மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் சிலுவையிலே தொங்கும் பொழுது ஒருவன் வருகிறான். அவன் ஈட்டியை எடுத்து அவன் விழாவிலே ஓங்கி குத்துகிறான். எதுக்கு தெரியுமா ஈட்டில வில்லு அந்த அம்பு பாய்ந்தது? என் அன்பு சகோதரி, சும்மா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகல, சும்மா அவர் சிலுவையில தொங்கல, சும்மா காயப்படல. உன் இருதயத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறாயே மகா கொடிய வேதனை, நீ அழக்கூடிய அழை யாருக்கும் தெரியாமல் உன் இருதயத்தில் வடிக்கிறாயே கண்ணீர், குடும்பத்தை குறித்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாயே, அந்த கண்ணீரை துடைக்கத்தான், அந்த கண்ணீரை மாற்றத்தான், உன் இருதயத்தின் காயங்களை குணமாக்கத்தான், உன் இருதயத்துக்கு சமாதானத்தை கொடுக்கத்தான் அவர் ஈட்டியை அவர் இதயத்திலே அவர் தாங்கினார். அதிலிருந்து வடியக்கூடிய ரத்தம் இன்னைக்கு உன் இருதயத்தை தொட்டு சுமந்து கொண்டிருக்கிற மகா வேதனை, சுமந்து கொண்டிருக்கிற மகா பாரம், சுமந்து கொண்டிருக்கிற மிக கொடிய வேதனை உன்னை விட்டு நீக்கத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் விழாவிலே அவர் ஈட்டியை ஏந்தி அந்த ஈட்டி போய் அப்படியே அவர் இருதயத்தை குத்தினது. அதிலிருந்து வடிந்த அந்த ரத்தமும் தண்ணீரும் உன்னை கழுவி உன்னை சுத்தமாக்கத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் இருதயத்திலே விழாவிலே அவர் ஈட்டியை தாங்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தத்தை கேட்கிற, இந்த வார்த்தையை கேட்கிற நீ யாராக இருந்தாலும் சரி, நீ எங்க இருந்தாலும் சரி, இந்த ஆண்டவரை நீ ஏற்றுக்கொள்வாயோ ஏற்றுக்கொள்ள மாட்டாயோ எனக்கு தெரியாது. இந்த ஆண்டவரை நம்புவாயோ நம்ப மாட்டாயோ எனக்கு தெரியாது. இந்த ஆண்டவரை நீ விசுவாசிப்பாயோ விசுவாசிக்க மாட்டாயோ எனக்கு தெரியாது. இதோ சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற கடமை எங்களுடைய கடமை, அதை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அறிவிக்கிறோம். அறிவிக்கப்பட்டவர் பெரியவர், அறிவிக்கப்பட்டவர் பெரியவர். அவர் நிச்சயமாய் உன் வாழ்க்கையை மாற்றுவார்.
நிச்சயமா உன் வாழ்க்கை மாற்றுவார். நீ விசுவாசித்தால், நீ நம்பினார், நீ ஏற்றுக்கொண்டால், நீ அவரை ஏற்றுக்கொண்டால், அவரை நம்பினால் உன் வாழ்க்கை வெளிச்சமாய் பிரகாசிக்கும். அல்லேலூயா. உன் வாழ்க்கை வெளிச்சமாய் பிரகாசிக்கும். உன் கண்ணீர் துடைக்கப்படும், உன் நிந்தை மாறும், உன் நெருக்கங்கள் மாறும், உன் கடன் பிரச்சனை மாறும். எங்கள் வாழ்க்கையை மாற்றினவர், எங்கள் வாழ்க்கையில ரட்சிப்பை கொடுத்தவர், எங்கள் வாழ்க்கையில சமாதானத்தை கொடுத்தவர், எங்களுக்கு சுகத்தை கொடுத்தவர், எங்கள் வாழ்க்கையை வித்தியாசமா மாற்றினவர், மனுஷனால் கூடாத காரியங்களை அவர் மாற்றினாரே என்றால் உங்களையும் மாற்ற அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவரை அறிந்து கொள்ள நீங்கள் மேலும் விரும்பினால் உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். ஊழியர்கள், சபை விசுவாசிகள் திரளாய் இங்கே நிற்கிறோம். உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். நீ நிற்கிற இடத்துல கண்ணை மூடி, ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி, ஆண்டவரே இயேசுவே என் வாழ்க்கையிலே வருவீரானால் நலமாயிருக்கும் என்று ஒரு வார்த்தை நீ சொன்னால் அவர் உன்னை தேடி வருவார். அல்லேலூயா. பவர்லைன் பகுதியில் இருக்கிற சத்தியாவின் மகிமையின் ஊழியத்தை சபைக்கு வாருங்கள். அங்கே ஆண்டவரை அறிந்து கொள்ளக்கூடிய, அவரை விசுவாசிக்கக்கூடிய ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவிலே ஆராதனையும், செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவிலே ஜெப ஐக்கியமும், வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவிலே தொடர்ந்து அபிஷேக ஆராதனையும், மூன்றாம் சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவிலே உபவாச கூடுகையும் இப்படி கர்த்தருடைய நாமத்துக்காக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்க தேவ ஜனங்களே, இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால், இந்த ஆண்டவரை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் அருகாமையில் இருக்கிற சத்தியாவின் மகிமை குறித்து சபைக்கு வாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய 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 காரியங்களை அவர் செய்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி நாங்கள் ஊழியர்கள், சபை விசுவாசிகள் சேர்ந்து இந்த டி பிளாக்ல இருக்கிற இந்த குடும்பங்களுக்காக தொண்ணூத்தி நான்கு வீட்டுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, வல்லமை உள்ள எங்கள் பிதாவே, அதிசயங்களை செய்கிறவரே, ஆச்சரியமானவரே, அற்புதத்தின் தெய்வமே, இந்த தொண்ணூத்தி நாலு வீட்டையும் டி பிளாக் இருக்க தொண்ணூத்தி நாலு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. அவரை சந்திக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலே காணப்படுகிற மன வேதனைகள், மன போராட்டங்கள், சமாதான குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தாவே நீ நீக்கி ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படி, ஒவ்வொருக்கு சுகபலத்தை கொடுக்கும்படி, ஒவ்வொருக்கு ஆசீர்வாதத்தை ஐஸ்வர்யத்தை பெருக பண்ணி ஒவ்வொரு குடும்பமும் நிம்மதியாய் சமாதானமாய் வாழும்படியாக, விசேஷமாய் இப்படி ரட்சிப்பை பெறும்படியாக விடுதலை உண்டாகும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த குடும்பத்தை கெடுக்கிற, நிம்மதியை கெடுக்கிற, ஆசீர்வாதத்தை கெடுக்கிற, வருமானத்தை கெடுக்கிற, ஆண்டவரே குழந்தை பாக்கியத்தை கெடுக்கிற பொல்லாத பிசாசு வல்லமைகள், சாப கட்டுகள், தரித்திரத்தின் ஆவிகள், தலைமுறையின் ஆவிகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே அப்புறப்படுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பத்தின் மீது, ஒவ்வொரு வீட்டின் மீது சிலுவையிலே சிந்தின ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீ நம்பினால் அற்புதம் நடக்கும். நீ விசுவாசித்தால் கர்த்தர் கிரியை செய்வார். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். அல்லேலூயா.